வணக்கம்ங்க. நம்ம மனசை எப்போவுமே புத்துணர்வாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் வச்சுக்கிறது எப்படிங்க? 5 விஷயம் பண்ணுனா அது எப்போவுமே மனசு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒன்று வந்து நீங்கள் நீங்களாக இருக்கணும். அடுத்தவங்களுக்காகவும் யாருக்காகவும் உங்களை மாற்றிக்காமல் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை உங்களுக்காக நீங்கள் பண்ணிக்கணும். நம்பர் 2, பொறாமையே படக்கூடாதுங்க. பொறாமை பட்டாலே வந்து அது வந்து உங்கள் மன அழுத்தத்தை அதிகப்படுத்தும். நீங்கள் பொறாமையும் பட வேண்டாம். அடுத்தவங்களுக்கு எந்த ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையிலையும் ஈடுபட வேண்டாம். அப்படி ஈடுபடும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ள ப்ரெஷர் அதிகமாகும். ஸோ எப்பவுமே பழி வாங்கவும் வேண்டாம், பொறாமையும் பட வேண்டாம். அது வந்து காலம் தன் கடமையை செய்யும். நம்பர் 3, எப்பவுமே நம்ம மைண்டை நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கிறத நினச்சி பாசிட்டிவாக நினச்சி ஹாப்பியாக வச்சுக்கணும். நம்பர் 4, நல்லா வாக்கிங் போங்க, ட்ராவலிங் பண்ணுங்க. நடைப்பயிற்சியும் பயணமும் நம்மளுடைய மனசை எப்பவும் புத்துணர்வாக வச்சுக்கும். நம்பர் 5, புக்ஸு நிறையா படிங்க. அப்புறம் கார்டனிங் அல்லது ட்ரீஸ், பிளான்ட் ட்ரீ, இந்த மாதிரி கார்டனிங்லேயும் செடி கொடிகளை வளர்த்துறதுலையும் கவனம் செலுத்திங்கன்னா மைண்டு வந்து எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த 5 விஷயத்தை ரெகுலராக பண்ணி பாருங்கள். உங்கள் மைண்டு எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நன்றி, வணக்கம்.